இந்த கடப்பாறையை கொடுத்து இந்த மசூதியை இடிக்க சொன்னா நீங்க இடிப்பீங்களா? ஆனா இந்த நபர் என்ன பண்ணிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க.
பாபர் மசூதியை இடித்த பல்பீர் சிங். பாபர் மசூதியின் குவிமாடத்தில் முதலில் ஏறியவர் பல்பீர் சிங். கரசேவகர்களுடன் இணைந்து அதன் மூலம் குவிமாடத்தை தாக்கி நிர்மூலம் செய்தார்.
ஏதாவது ஒரு வகையில இஸ்லாமை பத்தி தப்பா மீடியா வழியாவோ ஃப்ரெண்ட்ஸ் வழியாவோ தப்பா கேட்டு கேட்டு ஒரு மதத்துடைய வழிபாட்டு தலத்து மேல ஏறி இடிக்கிற அளவுக்கு ஒருத்தருக்கு வெறுப்பு வந்திருக்கு. இதே நபர் அதன் பிறகு இஸ்லாத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக குரானை வாங்கி வாசிச்சு இஸ்லாத்தை பின்பற்றி இவருடைய வாழ்க்கையில 90க்கும் அதிகமான பள்ளிவாசல்களை கட்டியிருக்கிறார். இதே மாதிரி உங்களுக்கும் இஸ்லாத்தை பத்தி கேள்விப்பட்டு தவறான புரிதல் இருக்கும். நீங்க இஸ்லாத்தை பத்தி கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்களும் குரானை வாங்கி வாசிச்சு பாருங்க. ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை வாட்ஸ்அப்ல தொடர்பு கொண்டு உங்களுக்கான குரானை கிஃப்டா வாங்கிக்கோங்க.
काबे की रौनक।